வணக்கம் அவர்களே. இன்றைய உலகத்தில் வந்து முக்கியமான ஒரு நோயாக, அதாவது பெண்களை குறிப்பாக தாக்குகின்ற முக்கியமான நோயாக மார்பக புற்றுநோய் காணப்படுகின்றது. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழர் பெண்களும் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் மரணத்தையும் தழுவியிருக்கிறார்கள். இந்த நிலையில பாரிஸ்ல வந்து மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை குறிக்கின்ற விதமாக பாரிஸின் நகரின் முக்கிய சில இடங்கள் இளம் சிவப்பு நிறத்தில் ஒளியூட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகின்றது. இதுக்கு இளம் சிவப்பு அக்டோபர், அதாவது பிங்க் அக்டோபர் அப்படின்னு சொல்லி பெயரிடப்பட்டிருக்கின்றது. இது வந்து ஏற்கனவே இளம் சிவப்பு நாடா சங்கத்தால் தான் உலகெங்கிலும் பெண்கள் மத்தியில மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை ஊட்டுற நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக தான் பாரிஸ் நகர்லையும் இளம் சிவப்பு ஒளியூட்டும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. மாலையில சூரியன் மறைந்த பின்னர் ஈபிள் கோபுரம் இளம் சிவப்பு வர்ணத்தில ஒளிந்திருக்கின்றது. அதனை காண்பதற்காக ஆயிரக்கணக்கானோர் வந்து அந்த பகுதியில திரண்டிருந்தார்கள். இது வந்து பிரான்சின் பல பகுதிகளிலையும் இந்த மாதிரியான அந்த இளம் சிவப்பு நிறத்தை ஒளியூட்டுற சம்பவங்கள் வந்து காணப்பட்டிருந்தது. பெண்கள் மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்து கொள்வதை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுதான் இந்த விழிப்புணர்வு கண்காட்சி நிகழ்ச்சி ஒன்றும் நடத்தப்பட்டிருக்கின்றது. உலகில 8 பெண்கள் ஒருவருக்கு இந்த மார்பக புற்றுநோய் ஏற்படுவதாக இளம் சிவப்பு நாடா சங்கம் தெரிவித்திருக்கின்றது. பரிசோதனை மூலம் நேர காலத்திலேயே 2 சென்டிமீட்டருக்கு குறைவான அளவில் மார்பு கட்டிகளை கண்டுபிடித்தால் அதிக சிகிச்சை மற்றும் பக்க விளைவுகள் இல்லாமலேயே அதை வந்து இலகுவாக குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. முன்கூட்டியே சோதனை செய்ததன் மூலம் 10இல் 9 பேருக்கு அதனை குணப்படுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லியும் ஒரு மருத்துவ ஆய்வு தெரிவிக்கின்றது. இதுதான் தகவல். எங்கண்ட ஆக்கள் நிறைய பேர் வந்து இது சம்பந்தமாக அதிகமாக பாதிக்கப்படுறதுக்கு காரணமே இதுதான். என்னன்னு சொல்லி சொன்னா அதை அப்படியே வச்சு கொண்டே இருக்கிறது. அது இந்த வருத்தம் இல்லை, வேற வருத்தமா இருந்தாலும் அப்படித்தான் உடனடியாக காட்டுறதுக்கு போறையில எல்லாம் முத்தினா பிறகு கைவிட, இனி ஒன்றுமே செய்யலான்னு கைவிடுற நிலையில தான் மருத்துவத்துக்கே போவார்கள். அது எங்கண்ட மக்கள் அந்த சமூக இயல்பே அப்படித்தான். வெளியில் டக்குன்னு சொல்ல மாட்டார்கள். அது சரியாகும்னு தாங்களா நினைச்சு கொள்வார்கள். அவை கேட்டால் தெரியும், அதை பற்றி ஒரு அறிவு கேட்டால் இருக்காது. ஆனால் தாங்களா அப்படி நினைத்துக் கொள்வார்கள். என்ன சொன்னால் அந்த அப்படித்தான் அவர்கள் வந்தார்கள். என்ன சொன்னால் அவர்கள் வாழ்ந்த காலத்துல ஏற்கனவே இருந்த காலங்கள் எல்லாம் நோய் வருத்தம் எல்லாம் பெரிய அளவில் இருக்கையில. அப்ப ஆனால் இன்றைய காலகட்டம் வந்து வேற மாதிரி. அப்ப இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாழ வேணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டாலோ இல்லை விரும்பினாலோ சில விடயங்களை விட்டுத்தான் போகணும். இல்லது இதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்துதான் ஆகணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா சரியான ஒரு கஷ்டமா இருக்கும். அதையும் தாங்கி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்களும் சில பேர் இருக்கணும். அவை வந்து பிரச்சனை இல்லை. மற்ற நபர்கள் வந்து கொஞ்சம் இதுல கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம் இது பெண்கள் சம்பந்தப்பட்ட விடயம். ஒரு குடும்பத்தை வந்து ஒரு பெண் இழப்பு இன்னும் பெரிதாக தாக்குறது வாய்ப்பு இருக்கின்றது. தாயோ மனைவியோ தான் இருக்க போறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்தில் இருந்தால் காமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி.